இல்ல, மறைமலையடிகள் தவிர மற்ற பல அறிஞர்கள் எழுதியிருக்கிறாங்க இதை பற்றி. பெருஞ்சித்திரனார் எழுதியிருக்கிறாரு, பாவாணர் எழுதியிருக்கிறாரு.
அவர் யாழ்ப்பாணத்துல சொற்பொழிவு சுற்றுலால இருந்தார் அப்படின்னு எழுதியிருக்கிறார்.
இதே மற்ற அறிஞர், அதான் நீங்க சொல்லிட்டீங்க, அது தவறான பதிவு. நான் சரியா சொல்றேன். 21 நடந்தது, நடக்கவில்லை என்றால் நம்ம இந்த கருத்தை திரும்ப பெற்றுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. 21 தான் நடந்தது, 21 தான் இந்த ஆண்டு முடிவு செய்யப்பட்டது, 21 தான் தை முதல் நாள் என்று முடிவு செய்யப்பட்டது. அறிவுக்கோவாத ஆபாசமான 60 ஆண்டு கணக்கை தூக்கி எறிந்துவிட்டு அறிவியல் அடிப்படையிலான தமிழ் தொடராண்டு என்ற முடிவும் அங்குதான் எடுக்கப்பட்டது. அதை பின்னால்தான் திராவிட இயக்கம் அதை அங்கீகரிக்குது, ஒத்துக்கொள்ளுது. ஒத்துக்கொண்டதை அரசு நடவடிக்கையா மாத்திரம் தான் 71 72 தவிர இது திராவிட இயக்கம் முடிவெடுத்தது அவர்கள் அல்ல, திராவிட இயக்கம் அல்ல, தமிழறிஞர்கள் எடுத்த முடிவு.
முடிவெடுத்தது அவங்க இல்லை அப்படிங்கிறது.
எப்போதுமே ஒரு நல்ல சமூகம் தன்னுடைய அறிஞர்கள் சொல்வதை ஏற்று நடந்து கொண்டு போகணும். இப்ப இயேசு தொடர்பாகவே மார்ச்சா ஜூன் ஜனவரியா என்று அவங்களுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அப்புறம் அவங்க அறிஞர்கள் கூடி ஜனவரி 1ன்னு முடிவெடுத்தாங்க. இப்படி எத்தனையோ செய்திகள் இருக்கு. அதுலேயும் வந்து ஒரு அறிவுக்கோவாத பிறப்பு கதைகளை நம்பக்கூடிய ஒருத்தர் போய் இதை போய் மறுக்கிறது என்பது ரொம்ப நகைப்பு.